வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அக்னிபூ சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வருகின்ற ஜனவரி 24ஆம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு ஆம்னி பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினத்தன்று தமிழ்நாடு முழுவதும் கிராம சபை கூட்டம் நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இன்று நடைபெற்ற மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவடைந்தது. இதில் மதுரை அவனியாபுரத்தை சேர்ந்த கார்த்திக் என்பவர் 17 காளைகளை அடக்கி முதல் பரிசை வென்றார். அடுத்த 2 நாட்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் உறைபனி ஏற்பட வாய்ப்புள்ளதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உடற்பயிற்சி அலுவலர் பதவிக்கான தேர்வு வருகின்ற 21ஆம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் நடைபெற்ற 10வது உலக வர்த்தக மாநாட்டில் 26 லட்சம் கோடி மதிப்பில் 41,299 ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் வண்ணத்துப்பூச்சி பூங்காவானது நாளை திறந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை சீசனை முன்னிட்டு சென்னை கொல்லம் இடையே நாளை முதல் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விராலிமலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி மலைக்கோவிலில் தைப்பூச விழா கொடியேற்றம் நாளை நடைபெற உள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். நாளை திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுவதை அடுத்து கோவையில் இறைச்சி விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளது. இன்று தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர். பூந்தமல்லி அருகே உள்ள கிராமத்தில் 3 கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலம் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித வனவிலங்கு மோதலில் ஏற்படும் உயிரிழப்பு மற்றும் நிரந்தர இயலாமைக்கான நிவாரணத் தொகை 5 லட்சம் ரூபாயிலிருந்து 10 லட்சமாக உயர்த்தப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களின் இல்லத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்றார். மேலும் இவ்விழாவில் தமிழில் பொங்கல் வாழ்த்துக்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் பொங்கல் பரிசு தொகுப்பு 95% மேல் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இன்று முதல் சுப்பிரபாதம் சேவை மீண்டும் தொடங்கும் என்று தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கையை தொடரும் என்று தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு 55 நாடுகளைச் சேர்ந்த 100 பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கியது போக மீதமுள்ள கரும்புகளை 24 ரூபாய்க்கு விற்பனை செய்ய ஊழியர்களுக்கு தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்கள் மணிப்பூரில் நடைப்பயணத்தை தொடங்கினார். பொங்கல் பண்டிகை விடுமுறையின் காரணமாக இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய 3 நாட்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியா முழுவதும் உள்ள 446 புறநகர் உள்ளாட்சி அமைப்புகளில் தூய்மையான நகரங்களின் பட்டியலில் சென்னை 199வது இடம் பெற்றுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து விரைவில் அமைய உள்ள கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் வரை 400 மீட்டருக்கு புதிய நடை மேம்பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 16 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும், மேலும் 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை தென் தமிழக பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,960 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய் 30 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.